ஒருவர் ஒரு நிகழ்வால் மகிழ்ச்சி அடைகிறார், மற்றொருவர் அதே நிகழ்வால் மனசோர்வு அடைந்துள்ளார். உண்மையில் அதே நிகழ்வு ஒரு நபரை ஒரு சந்தர்ப்பத்தில் மகிழ்ச்சியாகவும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் மகிழ்ச்சியற்றதாகவும் உணர வைக்கிறது. ஆனால் சிலர் வலியையும் இன்பத்தையும் சமமாக எடுத்துக்கொண்டு பொறுமையுடன் திருப்தியுடன் இருப்பார்கள். உண்மை என்பது ஈசா உபனிஷத்தின் சாராம்சம் மற்றும் உண்மையை போதிப்பதற்காக பாபா அவர்கள் தாஸ்கனுவை தீட்சித்தின் வீட்டிற்கு அனுப்பினார். அங்கு பணிப்பெண் அதை அறிவூட்டுவார். வேலைக்காரி ஒருவர் கிழிந்த சேலையை உடுத்திக்கொண்டு வீட்டு வேலைகளை செய்தும் பாடியும் விளையாடியும் மகிழ்ந்தாள். புது புடவை உடுத்திய போது அவளுக்கும் அதே மகிழ்ச்சி. மறுநாள் புது புடவையை தும்பிக்கையில் வைத்துக்கொண்டு பழைய சேலையை உடுத்திக்கொண்டு தன் வேலையில் மகிழ்ச்சியுடன் பாடிக்கொண்டிருந்தாள். கடவுள் கொடுத்ததை மனிதன் அனுபவிக்க வேண்டும் என்ற பாடத்தை தாஸ்கனு கற்றுக்கொண்டார். கடவுள் எல்லாவற்றிலும் எல்லா இடங்களிலும் இருக்கும்போது ஒன்றை ஏற்றுக்கொண்டு இன்னொன்றை நிராகரிப்பது முட்டாள்தனம் அல்லவா? எது நடந்தாலும் அது கடவுளின் விருப்பத்தால் நிர்ணயிக்கப்பட்டது. அது இறுதியில் நாம் சொந்த நன்மைக்கே என்ற நம்பிக்கையுடன் ஒருவரின் சொந்த விஷயத்தில் திருப்தி அடைவது நம்மை மகிழ்ச்சி அடைய செய்கிறது. நாம் ஏமாற்றம் அல்லது அதிருப்தியை உணரும் போதெல்லாம் அனைவரிடமும் எல்லாவற்றிலும் எல்லா இடங்களிலும் இருக்கும் பாபாவின் பிரசன்னத்தை நினைவு கூர்ந்து நம் இருண்ட முகங்களை ஒளிர செய்யும் சாயியின் ஆசிர்வதிக்கப்பட்ட புன்னகையில் மனதையும் ஆன்மாவையும் நிலைநிறுத்தி திருப்தியும் மகிழ்வும் அடைய வேண்டும். என்னை பொறுத்தவரை பரபிரம்மமான சாய் மகராஜை தவிர வேறெந்த நிவாரணமும் தெரியவில்லை. முழுமையான விசுவாசத்துடனும் பக்தியுடனும் நீ உதியை ஏற்றுக்கொண்டால் அது தன்னுடைய சக்தியைத்தானே வெளிப்படுத்தும். உன் மனதுக்கு சரி என தோன்றும் அனைத்து விஷயத்திலும் இறங்கி செய். அப்பா உன்னுடன் இருப்பேன். ஆனால் ஒரு சிறிய வேண்டுகோள், நீ செய்யும் எந்த செயலாலும் சிறு உயிர் கூட துன்புறாமல் பார்த்துக்கொள். அகம்பாவத்தை விடு. ஸ்ரீ சாய்நாதரை நினை. மற்றவர்களை பற்றி நினைக்கும் பொழுது உன்னை பற்றி தாழ்வாக எண்ணாதே. இன்று முதல் பதிமூன்று நாட்களுக்கு அன்னதானம் செய். பிறகு நடப்பதை கவனி. நீ அதிர்ஷ்டசாலி. என் நிலை என்று மாறும் என்ற உன் ஏக்கம் நான் அறிவேன். உன் நிலை நீ நினைத்ததை விட சிறப்பாய் மாறும். அதனால் எதற்காகவும் கவலை கொள்ளாதே. நிம்மதியாக நித்திரைக்கொள். முடியும் இரவு உன் கவலைகளுக்கு முடிவாக இருக்கும். மலரும் காலை உன் மகிழ்ச்சிக்கு ஆரம்பமாக இருக்கும். உன் உற்றார் உறவினர் நண்பர்களே உனக்கு துரோகம் இழைக்கிறார்கள் என்று வருந்தாதே. அதை எப்படி எதிர்கொள்வது என்று நிதானமாக யோசித்து அறிந்து கொள். நட்பு பாசமில்லாமல் பணம் ஒன்றே குறிக்கோளாய் கொண்ட வியாபாரிகளான இவர்களுக்காக கவலைப்படாமல் உன் மனதை ரணப்படுத்திய நிகழ்வுகளை மறந்து உன் லட்சியத்தை அடைவதில் மட்டுமே நீ கவனம் செலுத்த வேண்டும்.
வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்றால் தேவையற்ற பேச்சை குறைத்து தீர்க்கமான செயல்களில் மட்டும் ஈடுபடு. இவைதான் உன் லட்சியத்தை அடைய செய்யும் உத்திகள். வாழ்க்கையில் தோற்றுக்கொண்டே இருக்கிறோமே என்று கவலை கொள்ளாதே. வெற்றி பெற வேண்டும் என்ற நம்பிக்கையும் உணர்வும் வாழ்வில் தோற்றதற்கான தவறை உணர்ந்து மறுபடியும் அத்தவறு நிகழாமல் செயல்பட்டால் நீ வாழ்க்கையில் வெற்றி பெறுவது உறுதி. நீ செய்யும் எந்த ஒரு காரியத்திலும் மற்றவர்களுக்கு எந்த வகையிலும் துன்பம் ஏற்படாதவாறு யோசித்து செயல்படு. ஒருவருக்கு துன்பம் இழைப்பதற்கு முன் அத்துன்பம் வேறு ஒருவர் மூலம் உனக்கு வந்தால் எப்படி இருக்கும் என்று யோசி. எப்பொழுதும் நீ உன் தவறை ஒப்புக்கொள்ள முன் வருகிறாயோ அப்பொழுது நீ மனசாட்சி கொண்டவனாகிறாய். என்றும் செய்த தவறை மீண்டும் மீண்டும் செய்யாமல் பார்த்துக்கொள். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. முயன்று பார்க்காமலே முடிந்து விட்டதாக நினைக்காதே. வாழ்ந்து பார், வாழ்க்கை உன் வசப்படும். உன்னுடன் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நான் உன்னை என்றும் கைவிட மாட்டேன். உன் குடும்பத்தை பற்றி நீ கவலைப்பட தேவையில்லை. நான் உன் குடும்பத்தை பார்க்கிறேன். உன் குடும்ப உறுப்பினர் யாருக்கும் எந்த தீங்கும் ஏற்படாது என்று நான் உறுதியளிக்கிறேன். கஷ்டங்களைக் கண்டு ஒடிந்து விடாதே. எனக்கு வந்த சோதனை போல யாருக்குமே வந்திருக்காது என்று எண்ணாதே. நம்மால் பொறுத்து கொள்ளும் அளவுக்கு மட்டுமே கடவுள் சோதிப்பார் என்று நம்பு. எது வந்தாலும் நீ கலங்காதே. சோதனையை தருகிற பாபா அதை தாங்கும் சக்தியையும் தருவார். தப்பிக்கிற வழிகள் பலவற்றையும் உருவாக்கி அளிப்பார். உனக்கு பின் இருப்பது அவற்றை விட பெரியவரான பாபா கைவிட மாட்டார். உன்னை தொடுகிறவன் பாபாவின் கண்களை தொடுகிறவன் என்று உனக்கு ஆணையிட்டுள்ளார். சாய் நாமம் இருக்க பயமும் கவலையும் நமக்கு எதற்கு? சித்தர்களின் பக்தி உறுதியானதாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் இருக்கலாம். ஆனால் பாபாவின் மீது நாம் கொண்ட பக்தி அன்பும் பாசமும் உடையதல்லவா? ஸ்ரீ சாய்நாதருடைய பெயரை, நமது குருவினுடைய பெயரை ஸ்மரணம் செய்து கொண்டிருப்பதே முக்தியை நமக்கு அளிக்கும் என்று பாபா நமக்கு ஆணித்தரமாக கூறவில்லையா? பிறகு ஏன் பயம்? பாபாவின் தரிசனத்தால் நாம் தூயவராகி விடுவோம். இவ்வுலகில் எங்கும் எதுவும் கிடைக்கும். ஆனால் ஓர் சத்புருஷரின் தரிசனம் கிடைப்பது என்பது மிக மிக கடினம். சத்குருவின் தரிசனமும் அவரின் பாத ஸ்பரிசமும் கிடைத்தால் நம்முள் இருக்கும் அரக்கனை போன்ற தீய குணம் அகன்று சாந்த குணம் ஏற்படும். சத்குருவின் தரிசனத்தால் நம் பாவங்கள் எல்லாம் போய்விடும். நாம் தூயவராகி விடுவோம். ஸ்ரீ சீரடி சாய் பகவான் எப்போதுமே சுறுசுறுப்பாக இருப்பார். ஒருபோதும் சோம்பேறியாய் இருக்க மாட்டார். அவருடைய அறிவுரை சோம்பலே இறக்காது. வேலையை செய், புராணங்களை படி என்பதே பாபாவுடைய அறிவுரை எளிதாக இருக்கும். அனைத்தையும் அறிந்தவர் பாபா. ஆனால் அமைதியாக கவனித்த வண்ணம் இருப்பார். தன்னுடைய செயல்களில் முழுமையை காண்பிக்கக்கூடிய வல்லமை சாய் பகவானிடம் இருந்தது.
ஆண்களாலும் பெண்கள், குழந்தைகள் ஆகியோராலும் கூட ஏற்று நடந்து கொள்ளத்தக்கவாறு இருக்கும் சாய் பகவானின் உபதேசங்களும் போதனைகளும். சந்திரபாய் போர்கார் என்ற மாது ஒருவரிடம் பாபா வந்து நம் மனதில் மற்றவர்கள் மீது வெறுப்பு, பொறாமை, விரோதம், பழிவாங்கும் மனோபாவம் இருக்கக்கூடாது. பிறர் நம்மிடம் வெறுப்பை காட்டினால் நாம் நாம ஜபம் மேற்கொண்டு அவர்களை விட்டு ஒதுங்கி விடுவோம் என உபதேசித்தார். சிறுவன் பாபுராவ் சாந்தோர்கருக்கு அவர் அளித்த அறிவுரை, உன் பெற்றோர்களின் சொற்களை கேட்டு நட, உன்னுடைய தாயாருக்கு அவருடைய பணியில் உதவியாக இரு, உண்மையையே பேசு என்பது. வாய்மையை பாபா எந்த அளவு மதித்தார் என்பது நன்கு அறிந்ததே. வாய்மை நேர்மை வழியிலிருந்து அவரை விலகச் செய்யும் அளவுக்கு அவரிடம் எதுவும் இல்லை, எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. அவ்வப்போது அவர் திருமதி பிரதான் போன்றவர்களுக்கு தாழ்ந்து போவதன் சிறப்பை புரிய வைக்க வேண்டியிருந்தது. பாபா அந்த அம்மையாரிடம் கூறினார், யாரேனும் நம்மிடம் பத்து வார்த்தைகள் பேசினால் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டுமென்றால் ஒரே சொல்லில் பதிலளிப்போம். சண்டை வேண்டாம், எதிர்த்து நிற்க வேண்டாம், பழிக்கு பழி என்கின்ற நோக்கத்துடன் சொற்பேரில் இறங்க வேண்டாம். மிகச் சிறு பிரயாத்திலேயே பாபாவினுடைய குரு அவர் மனதில் நிஷ்டா, சபூரி, அதாவது பொறுமை, நம்பிக்கை இரண்டையும் விதைத்து விட்டார். சபூரி என்பது மகிழ்ச்சியுடன் கூடிய பொறுமையும் விடாமுயற்சியும். சிலர் விஷயத்தில் குறிப்பாக பொறுமையில்லாது இருப்பவர்களுக்கே பாபா இதை அழுந்த கூற வேண்டியிருந்தது. சுபபாவம் நர்மதை நதிக்கரை ஓம்காரை சேர்ந்த உத்தவேசபுவா பாபாவிடம் வந்தார். உடனேயே என் மோட்ச குரு எங்குள்ளார், அவரை அடைவது எப்படி என கேட்டார். பாபா பொறுத்திருக்குமாறு கூறினார். ஐந்து வருடங்கள் பொறு, அப்போது உனக்கு தெரியும். ஒரு முழு ரொட்டியையும் ஒரே வாயில் முழுங்கிவிட முடியுமா? ஐந்து வருடங்கள் பொறுத்திருந்து பின்பு பார் என்பது பாபாவின் வாக்கு. விஸ்வாசம் நலிந்தவர்களுக்கு அழுந்த கூற வேண்டிய ஒரு விஷயம் விடாமுயற்சியுடன் கூடிய உழைப்பை வலியுறுத்தினார் பகவான். என் பார்வை உன் மீது இருக்கிறது. ஏன் இந்த மனக்கவலை உனக்கு? எங்கிருந்தாலும் நான் உன்னை காப்பேன். நீ மனக்கவலையை விடு. ஒரு செயலில் ஈடுபடுவதற்கு நீ ஆயிரம் முறை யோசிக்கிறாய். நான் எடுத்த முடிவு சரியா? அவன் வினவியது சரியா? அது நிஜமா? இல்லை பொய்யுரைக்கிறானா என்று இப்படி யோசிப்பதை முதலில் நிறுத்து. ஏன் இப்படி செய்கிறாய்? ஒரு பொழுதும் எதற்காகவும் கலங்காதே. ஒரு முறை உனது மனம் சொல்வதை கேள். மாற்றான் சொற்களை உன் செவி கொடுத்து கேட்காதே. எடுத்த முடிவை என்றும் எதற்காகவும் மாற்றிக்கொள்ள நினைக்காதே. உன்னை பற்றி தெரிந்து கொள்ளும் நேரம் வரும். எதையுமே கேட்டு வாங்கிக் கொள்ளக்கூடாது. தானாக வந்தால்தான் அதற்கு சிறப்பு. வாழ்க்கையில் புரிந்து நடை போட்டு பழக கற்றுக்கொள்.
பசிக்கு அன்னமிடுவதையும் கடினமான சூழ்நிலையிலும் உன்னிடம் யாசகம் கேட்டு வருவோருக்கு முதலில் உதவி செய்ய பழகிக்கொள். அவன் என்னிடம் முறையிடுகிறான், நான் உன்னிடத்தில் சேரும்படி அனுப்புகிறேன். விரைவில் அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகிறேன். நீ கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்வது எனது கடமை. பொறுத்திருந்து இனி நடக்கப் போவதை பார். நான் உனக்காக புன்னகைத்து கொண்டு காத்திருக்கிறேன். வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். கடந்த கால கஷ்டங்கள் கடந்து போகும். கவலைப்படாதே, இந்நிலை நிரந்தரமில்லை. அனைத்து கவலைகளையும் மறந்து என்னை மட்டுமே தியானிப்பவர்களுக்கு நான் என்றும் அடிமையாகவே இருப்பேன். கவலையை விட்டொழி, உறுதியுடன் இரு. என் பக்தர்கள் துக்கப்படுவதில்லை. சீரடியில் நீ கால் வைத்த அக்கணமே உம்முடைய துன்பத்திற்கு முடிவேற்பட்டுவிட்டது. நீ தடங்கல்கள் என்னும் கடலில் கழுத்து வரை மூழ்கியிருக்கலாம். துக்கமும் வேதனையுமாகிய படுகுழியில் ஆழமாக அமிழ்ந்து போயிருக்கலாம். ஆனால் யார் இந்த மசூதி மாயின் படிகளில் ஏறுகிறாரோ அவர் சுகத்தின் மீது சவாரி செய்வார் என்று நீ அறிந்து கொள்ள வேண்டும். உன் முன்னேற்றத்திற்கு எந்த ஒரு தடையோ குறையோ என்றும் இருந்ததில்லை, இருக்கப் போவதும் இல்லை. என்ன, நாம் இது மட்டுமே முன்னேற்றம் என்று எதையாவது யாரிடமாவது பார்த்து நினைத்து ஏங்கிக் கொண்டு இருப்பதால் உனக்கான முன்னேற்றத்தை நீ எதிர்பார்த்தாலும் எதிர்பார்க்காவிட்டாலும் உணர்ந்தாலும் உணராவிட்டாலும் அது உங்களுக்கென உன்னை அறிந்து உணர்ந்தோனால் நிகழ்ந்து கொண்டேதான் இருக்கிறது. நீயே அதை உணர வேண்டும் என்றால் ஒரே நிகழ்வை நீ நித்தம் செய்யும் போது அதை நீ கவனித்து பார்த்தால் உனக்கே புரியும். நேற்று அந்த நிகழ்வை என்ன மனநிலையோடு, எண்ணத்தோடு, புரிதலோடு, பக்குவத்தோடு, தெளிவோடு செய்தாய் என்றும், அதே நிகழ்வை சென்ற வருடம் எந்த மனநிலையோடு, எண்ணத்தோடு, புரிதலோடு, பக்குவத்தோடு, தெளிவோடு செய்தாய் என்றும், இப்போது அதே நிகழ்வை எந்த மனநிலையோடு, எண்ணத்தோடு, புரிதலோடு, பக்குவத்தோடு செய்தாய் என்று கவனித்தால் அது உனக்கே புரிய வரும். முன்னேற்றம் என்பது வெறும் காசு, பணம், சொத்து, புகழ் என்று வெளியே இருப்பதோடு இருப்பதாக நினைப்பது அறியாமையாகும். அதே உன்னுள் புரிதல், பக்குவம், அணுகுமுறை, எடுத்துக்கொள்ளும் விதம், தெளிவு, சிந்திக்கும் திறன் போன்ற உன் ஆத்மானுபவமே வெளியே இருப்பது. வரும், இருக்கும், போகும். அதனால் ஏற்படும் ஆன்ம பரிபக்குவம் என்றும் மேலோங்கிய வண்ணமே இருக்கிறது. அந்த முன்னேற்றத்திற்கு எந்த ஒரு தடையும் எப்போதும் இல்லை என்பதே நிதர்சனம். இந்த நிதர்சனத்தை நீ நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் உனக்கு உன்னை விட உன் மீது பெரும் கருணை கொண்ட இறைவனால் அருளப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதையும் நாம் இடையறாது அனுபவித்துக் கொண்டேதான் இருக்கின்றோம். வாழ்க்கையில் நல்ல விஷயத்தில் மட்டுமே கவனம் செலுத்தி வந்தால் மனம் மெல்ல மெல்லமாக சுத்தமடைந்து எப்போதும் தூய்மையாக இருக்கத் தொடங்குகிறது. இன்ப நிலை நீங்கி துன்பச் சுமையை சுமக்கின்றாயே, அனுபவிக்க இன்னும் என்ன இருக்கிறது என்ற அளவில் துன்பத்தின் எல்லை வரை சென்றுவிட்டு வெறுமையாய் நின்று என் முகத்தை உற்று பார்க்கும் உன்னை நான் கண்டு கொள்ளவில்லை என்று நினைக்காதே. உன்னை அன்போடுதான் நான் கவனித்துக் கொண்டு இருக்கிறேன். உன் இழப்புகளை திரும்பி பார்த்தால் என் மனம் கூட நடுங்கத்தான் செய்கின்றது. ஒவ்வொரு முறையும் உன்னை தைரியப்படுத்தி கொண்டு வருகிறேன் என்பதை நினைவுபடுத்திக் கொள். இன்னும் நீ கடந்து போக வேண்டிய தூரம் கொஞ்சம் இருக்கிறது. அதுவரை எல்லையற்ற பொறுமையோடு தீவிர நம்பிக்கையோடு உன் சுமையின் கனம் தெரியாமல் இருப்பதற்காக என் நாமத்தை உச்சரித்தபடி இரு. என் சத்தத்தை உணர்வுள்ள நீ கவனித்து கேட்டு அதன்படி நடந்து கொள். அப்போது உனக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். எதற்காகவும் நீ கவலைப்படாதே. உன் கூடவே உன் தந்தையான நான் இருக்கிறேன். எது வந்தாலும் நான் உனக்கு அருள் செய்ய காத்திருக்கிறேன் குழந்தையே. உனக்கான நல்ல நேரம் வரும் என்று நான் நம்பிக்கையாய் கூறுகிறேன். என் வார்த்தைகளின் மீது நீ நம்பிக்கை வை. வா குழந்தையே, என் அருகில் வா, என் மடியில் உட்கார். உனக்கு என்ன வேண்டும் என்பதை நீ சொல்லித்தான் உன் தந்தையான நான் தெரிந்து கொள்ள வேண்டுமா? உனக்கு ஆசீர்வதிக்கப்பட்டதை தராமல் நான் எங்கு போகப் போகிறேன்? மனதை அமைதியாக வைத்துக்கொள். எந்தவிதமான சூறாவளியையும் அதற்குள் நீ அனுமதிக்காதே. இந்த நிலை வெகு விரைவில் மாறி உனக்கு வெற்றி கிட்டும். நான் கூறியது எதுவும் இதுவரை உன் வாழ்வில் நடக்காமல் இருந்துள்ளதா? அப்படியென்றால் இப்போது மட்டும் ஏன் இந்த கலக்கம் உனக்கு? நான் இல்லாமல் நீ எப்படி தனித்து ஒரு நொடியும் இருக்க முடியாதோ அப்படித்தான் உன்னை பிரிந்தும் என்னால் ஒரு நொடியும் தனித்திருக்க முடியாது. என் குழந்தையே, உன்னை நான் என் வலது கரத்தால் தாங்குகின்றேன். கர்மாக்கள் சிறிதும் மீதமில்லாமல் நசிந்துவிடும் அளவுக்கு என் பெயரை நீ உச்சரித்து கொண்டே இருப்பதால் ஒரு லோபியைப் போல ஒரு பொக்கிஷமாக இரவு பகலாக உன்னை நான் பாதுகாக்கின்றேன். யாரிடம் நீ மனமிட்டு உன் குறைகளை பகிர்ந்து கொள்கிறாயோ அங்கிருந்தே உன் நிவர்த்திக்கான வழிகளை நான் நேர் செய்கின்றேன். யாரை தேடி நீ போகிறாயோ அவராகவே நான் இருந்து உன்னை வரவேற்று உபசரிப்பேன். எனக்கு பிரியமானவர்கள் உனக்கு ஆசி கோருவார்கள். அந்த ஆசியை வழங்குவதும் நானே என்று அறிந்து கொள். சோதனை காலத்தில் உன்னோடு யாராவது பயணித்தால் அதுவும் நானே. வீட்டில் இருக்கும் சந்தோஷம்தான் மிக பெரியது. அந்த சந்தோஷத்தின் அடிப்படையில்தான் உன் கஷ்டம் நீங்குவதன் வேகமும் இருக்கிறது. மனதிற்குள் ஒளிந்திருக்கும் எல்லா கஷ்டங்களையும் அவற்றை அனுசரித்து நீ நடப்பதையும் பிறரது கிண்டலுக்கும் கேலிக்கும் ஆளாகி அவமானப்பட்டு நிற்பதையும் அநியாயமாக உன் உடைமைகளை பிறர் அபகரித்து கொண்டு உன்னை நடுத்தெருவில் நிற்க வைத்ததையும் இன்னும் பலர் அப்படி முயற்சிப்பதையும் நான் அறியாமலா இருக்கின்றேன். இனி நான் பொறுக்க மாட்டேன். அந்த துஷ்டர்களை பிரம்பால் அடித்து துரத்துவேன். தப்பு செய்யாதவர்களுக்கு தண்டனையை தப்பாமல் தந்து உனக்கான நீதியை நான் சரி செய்யும் நாள் நெருங்கிக் கொண்டு இருக்கிறது. நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். உனக்கு தேவையான ஆறுதல் வார்த்தைகள் என்னிடம் இருந்து உனக்கு வந்து கொண்டு இருக்கும்போது எனக்கு இவர்களோ அவர்களோ ஆறுதலாக இல்லை என்று ஏன் நினைத்து கவலைப்படுகிறாய்? யார் உன்னை ஒதுக்கினாலும் நான் உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதை உனக்கு எத்தனை முறைதான் நான் நிரூபிப்பது? அப்படி இருந்தும் நீ எதையோ நினைத்து கவலைப்படுவது ஏன்? சில காலங்கள் இப்படி இருக்கும். பிறகு அவர்கள் மாறி உன்னிடம் நல்ல விதமாக பேசுவார்கள். உன் கவனம் முழுவதும் உன் கடமையில் வைத்தால் போதும். மற்றவைகளை நீ என்னிடம் பிரார்த்தித்தபடி நான் சரியாக்கி தருகிறேன். உன் மனதளவில் ஏற்படும் முன்னேற்றம் அப்படியே மேற்கொண்டு தொடரட்டும். மற்றவை நல்லபடி நடக்கும். உன் வாழ்வில் ஏற்படும் இன்ப துன்பத்தை மனதார ஏற்றுக்கொள். துன்பத்தை கடக்க வேண்டுமே தவிர எந்நேரமும் நினைத்து புலம்பக்கூடாது. அதை மனதில் வைத்து நம்பிக்கையோடு நீ திறம்பட செயல்படு. கவலை கொள்ளாதே. எல்லாவற்றிற்கும் காலம் பதில் சொல்லும். இவ்வுலக நியதிப்படி தக்க சமயத்தில் பாடம் புகட்டும். எப்பொழுதும் தோல்விகளையே தொடர்ந்து சந்தித்து வருகிறேனே என்று வருந்தாதே. நடப்பவையாவும் நன்மைக்கே என்று நம்பிக்கையோடு உன் லட்சியத்தை நோக்கி நீ முன்னேறி செல். தொடர் முயற்சி உன் வாழ்வில் நீ நினைத்ததை நிச்சயம் நிறைவேற்றும். என்றும் எந்த நிலையிலும் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. நீ உன்னுடைய கடமையை செய். எதிர்பார்ப்புகளை குறைத்துக்கொள். உனக்கு தேவையானது நிச்சயம் உன்னை வந்து சேரும். வாழ்வில் தோல்வி, அவமதிப்பு, ஏமாற்றம் இவைகளின் அனுபவத்தை நினைவில் கொள்ள வேண்டுமே தவிர அந்த நிகழ்வுகளிலேயே எந்நேரமும் மூழ்கி இருக்கக்கூடாது. எதற்கும் பயப்படாதே தங்கமே, கலங்காதே. நீ தடைகளை தகர்த்து நிச்சயம் வெற்றி பெறுவாய். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் உன் தந்தையான நான் துணை இருப்பேன். உன்னுடனே நானும் வாழ்கின்றேன். நீ சிரித்தால் உன் சிரிப்பை பார்த்துவிட்டு என் மனம் சந்தோஷமாக சிரிக்கும். நீ அழுதால் உனக்கு முன் நான் உன் தந்தை உனக்காக வலியை தாங்குகின்றேன். இப்படி உன் மனதில் எல்லா உணர்வுமாய் என் ரூபத்தை வைத்து நீ நேசிக்கிறாய். அப்படி இருக்கையில் என் உயிரே நீதானே. உன்னுள் உனக்காகவே வாழ்கின்றேன். என் குழந்தைகள் அனைவரின் இதயத்திலும் நான் இருக்கும்போது எனக்கு எப்படி மரணம் நிகழும்? வழியில் நீ கதறும் ஓசைக்கு நான் எதிர் ஓசை கொடுத்து வலியை ஏற்கின்றேன். உன் வலிகள் உன் துன்பங்கள் என்பது எனக்கானது. என்றும் நீ மகிழ்வோடு வாழத்தான் உன் தந்தையான நான் ஆசைப்படுவேன். என்றும் உனக்காக உன் அம்மாவாய் அப்பாவாய் நான் இருப்பேன். அதை போல என்றும் நீ என் பிள்ளையாக இருப்பாய். நம் உறவானது பிரபஞ்சத்தின் உறவு. இதற்கு முடிவு என்பது எப்போதுமே இல்லை.
என் குழந்தையான நீ எப்படி என்னை விட்டு விலக முடியாதோ அதே போல உன்மேல் உண்மையான அக்கறை கொண்டு இருக்கும் எவரையும் உன்னை விட்டு விலகிச் செல்ல நான் விட மாட்டேன். நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். யாருக்காகவும் காத்திருந்து நீ காலத்தை வீணாக்காதே. காலம் உனக்காக காத்திருப்பது இல்லை. உன் கடமைகளை நீ செவ்வனே செய்து முன்னேறும் வழியை தேடு. காலம் பொன் போன்றது, இழந்துவிட்டால் மீண்டும் பெற முடியாது. உனக்காக சில நாட்களாக நான் நடத்திய நிகழ்வுகளில் நிச்சயமாக நீ மகிழ்ந்து இருப்பாய். எந்த கர்மவினையும் நீ வாக்காலும் மனதாலும் செய்யாத வரை நீ பெரிதான துன்பங்களை சந்திக்கப் போவது இல்லை. வாக்கு மனத்தை கட்டுப்படுத்து. மந்திரங்களை மனதுக்குள் அவ்வப்போது உச்சரித்து கொண்டே இரு. கடமையை செய். நீ பெற வேண்டிய அனைத்தையும் பெறுவாய். ஒரு ஆரம்பம் இருந்தால் முடிவு உண்டு. பிறப்பு உறுதி செய்யப்பட்டால் இறப்பும் உறுதி. இதே போல நமக்கு கிடைத்த இந்த மானிட பிறவியை மகிழ்ச்சியோடும் பொறுமையோடும் வாழ வேண்டும். நாம் செய்கின்ற செயல்கள் நாளை சரித்திரம் படைக்க வேண்டும். எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கும் முன்பு என்னை நினைத்து தொடங்கு. என் நாமத்தை உச்சரி. அதை நான் சுமூகமாக முடித்து வைப்பேன்.